That you are my sister and like you were part of the movie. I was transported to that world instantly. So it was a wonderful performance to watch. And அதுக்கப்புறம் I think the two constants in the movie, என்ன சொல்கிறது, ஒரு எங்கேயுமே உங்களை let down பண்ணாமல் எல்லா இடத்துலையும் I think they've given the best of best பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம். I think Aruldas sir, அப்புறம் முருகானந்தம் சார், உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு I think my whole family எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்கன்னா, ஓகே, எங்கள் வீட்லையும் இந்த மாதிரி இருக்காங்க, அவங்க கூட்டிகிட்டு வந்து கண்டிப்பாக இந்த மூவி காமிக்கணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் I think one actor that I learnt a lot from.
இது எங்கள் குடும்பத்தை பற்றி பேசுவதை கொஞ்சம் விழுக்காடு கம்மியாக உங்களுக்கு நன்றி சொல்கிற இதாக நான் பயன்படுத்திக்கிறேன். ஏன்னா இடையில ஃபோன் பண்ணும்போது கூட இந்த LoveMarriage வந்துருச்சு. நான் ஊருக்கு ஃபோன் பண்ணேன் எங்கள் சித்தப்பாவுக்கு, இந்த மாதிரி லவ் மேரேஜ்னு படம் வந்திருக்கு அப்படின்னு. அவருக்கு 3 பொம்பளை புள்ள. அவனே லவ் மேரேஜா, ஆல்ரெடி மூத்தவர் லவ் பண்ணிகிட்டு இருக்கா, அந்த நேரத்தில் இந்த படத்துக்கு கூட்டி போகலாமா வேணாமா அப்படின்னு ஒரு யோசனையில் இருந்தார். இல்லை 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 சித்தப்பா கூட்டி போங்க, கண்டிப்பாக காப்பாற்றுவோம் படம் அப்படின்னு. அப்புறம் போயிட்டு படம் பார்த்துட்டு ஃபோன் அடித்தார், தம்பி பிரமாதமான படம்டா அப்படின்னாரு. அப்படி எங்கள் சித்தப்பா, பெரியப்பா, எங்கள் மாமா, என்னுடைய சொந்தங்களுக்கு முத முதல்ல நடித்த படங்களை சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப கௌரவமாக அந்த படத்தை சொன்னேன். அந்த கௌரவத்தை உருவாக்கிய படைப்பை கொடுத்த சண்முக பிரியனுக்கு ரொம்ப நன்றி. நன்றி. ஏன்னா சில பழக்கத்தை நம்ம சொல்ல முடியாது, ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டோம். அதான் குடும்பத்தோடு போய் படம் பாருங்க, குடும்பத்தோடு போய் படம் பாருங்கன்னு நான் ரொம்ப நாள் கழித்து நான் சொன்னேன். அதுதான் இந்த படத்துடைய வெற்றியாக நினைக்கிறேன். அதை ஏற்படுத்த சண்முகப்பிரியன், நீங்கள் தம்பி மிகப்பெரிய ஒரு அழகான எல்லாராலும் ரசிக்கக்கூடிய டைரக்டராக வருவீங்க. டக்கு டக்குன்னு 2-3 வரி சொல்லிடுறேன். அடுத்து சான்றோடன் அவர் மியூசிக் 2-3 தடவை நிறையா தடவை கேட்க படம் பார்க்க பார்க்க ஃபஸ்ட்டு வந்து ஒரு கதையாக பார்ப்போம், அடுத்து வந்து ஒரு மேக்கிங்காக பார்ப்போம், அடுத்து கேமரா பார்ப்போம், அடுத்து அப்படியே மெல்ல மெல்ல பார்க்கும்போது மியூசிக் சம்மந்தமாக அவர் பண்ணியிருக்கிற அந்த மேஜிக் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. நான் முடியும் போது 4 வரி பாடிட்டு தான் இறங்குவேன். அதை உங்கள்கிட்ட ரிக்வஸ்ட்டாக சொல்லிக்கிறேன். அந்த மோகன்ராஜுடைய வரிகள்லாம் அப்படி இருந்துச்சு. இப்போ தான் நான் கவனிச்சு கேட்குறேன். Thank you Mohanraj. அதை தாசா பாடுறேன். ஆனால் தாசனும் நானும் அந்த காம்போ ரெண்டு பேரும் அவருடைய ரக்குடான அந்த பேச்சும் என்னுடைய வெள்ளந்தியான இதுவும் ரொம்ப ஒர்க் அவுட் ஆயிருக்குண்ணே. ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. விக்ரம் பிரபு சார் வந்து ஒரு மாடியிலேருந்து ஒரு டைலாக் சொல்லுவார். இந்த மாதிரி நீ ஒரு படம் லவ் பண்ணியிருப்பார் 5 வருஷம், உங்களுக்கு தெரியும். நீ வந்து குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு போயிட்ட, நான் வந்து நிற்கிறேன். அடுத்து இப்போ லவ் பண்ண பொண்ணு வந்து இப்போ கல்யாணம் பண்ணலான்னு வந்த பொண்ணு வந்து லவர் தான் முக்கியம்னு போயிட்டா, இப்போ நான் தான் நிற்கிறேன், ரெண்டு பக்கமும் நான் தான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு வரி மொத்த படத்தையும் தாங்கி நிறுத்தி அவர் மேலே ஒரு பயங்கரமான ஒரு பரிதாபத்தை ஏற்படுத்திச்சு. உண்மையிலேயே அந்த இடம் பயங்கரமாக, அந்த இடத்த பார்க்கும்போது விக்ரம் சாரை பார்க்கும்போது அங்கே இருக்கிற அந்த ஒரு பாவமான முகமும், அடுத்து தாசனனை வந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது பாட்டில் உடச்சிட்டு நிற்பார்ல, அந்த அடிக்க முடியாத அந்த ஒரு தருணமும், அந்த அவரை வந்து அந்த மார்க்கெட்டில் போகிற சண்டை போடும்போது தொட்டவனை திரும்பி பார்ப்பாப்புல, அந்த கண்ணு அவ்வளோ ஆக்ஷனும் அவ்வளோ மென்மையும் மிக்ஸான ஒரு ஹீரோ வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்டீங்க சார். எனக்கு ஒரே படத்தில் ஒரு அப்புறம் கடைசியாக கூட தாசன்ட்ட பஸ்ஸை விட்டு இறங்கி நான் அந்த பொண்ணை ராதாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு உடனே, அப்போ மறுபடியும் தாசன் பழைய மாதிரி ஆரம்பிப்பாப்புல, யோ அப்படின்னு யோ அப்படின்னா டக்குன்னு மாமா புரிஞ்சுக்குங்க மாமா அப்படின்பாரு. அதை வந்து யோன்னு சொல்லிட்டு அத்தனை நிமிஷம் எத்திக்ஸாக ஐயோ மாமாவை சொல்லக்கூடாதுன்னு அந்த இடம் அற்புதமாக பண்ணிட்டீங்க சார். சூப்பர் சார், உண்மையிலே இது 100% வந்து உங்களுக்கான ஒரு படம். அப்படி தாங்கி தாங்கி நிறுத்திட்டீங்க. மீனாட்சி இன்னைக்காவது வந்தீங்க, நல்லா பிரமாதமாக பண்ணிட்டீங்க, நன்றி. இப்போ அடுத்த கட்டமாக என்னன்னா, எனக்கு நம்ம பெரிய படம் ஓடும் சின்ன படம் ஓடாது அப்படின்னு கருத்து வேறுபாடுகள் இருக்கிற இந்த தருணத்தில் அந்த அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும், நீங்கள் எதிர்த்த மாதிரி உட்காந்துருக்க, நீங்கள் இருக்கிற வரைக்கும் பெரிய படம் ஓடும் சின்ன படம் ஓடும் இல்லை, நல்ல படம் ஓடும். இது சத்தியம். அதாவது உங்களுக்கு முன்னாடி சொல்ல வரேன், இது இந்தியாவினுடைய மொத்தத்திலையும் தமிழ் ப்ரெஸ் மக்கள் மீடியா வந்து எனக்கு பயங்கரமாக பிடிக்கும். ஏன்னா இதை பல நாளாக நீங்கள் இதை நிரூபிச்சுட்டே இருக்கீங்க. இந்த 8 கோடி 10 கோடி இருக்கும்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டு மக்கள். அந்த 8 கோடியும் இந்த ஒரு 200 பேராக உட்காந்துருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் உண்மை. இந்த இங்கே உட்காந்துருக்கிறது வந்து தமிழ்நாடு மக்கள். இந்த தமிழ்நாடு மக்கள் நல்ல படத்தை என்றைக்குமே கைவிட மாட்டாங்க. ஒரு டாக்டர் மாதிரி தான் நீங்கள். அதாவது சில நேரங்களில் டாக்டர் வந்து பேஷண்ட் வரும்போது கொஞ்சம் கோவப்படுவாங்க, ஊசி போட்டால் வலிக்கும், மாத்திரை கொடுத்தா கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் அந்த டாக்டர் வந்து நம்ம நல்லா இருக்கிறதுக்காக தான் செய்கிறாங்க. நீங்கள் நல்லா இருக்க தான் செய்வீங்க. அதனால் நீங்கள் போடுற ஊசியோ மாத்திரையோ என்றைக்குமே எங்களை வலிக்காது, எங்களை காப்பாற்ற தான் செய்யணும்னு சொல்லிட்டு உங்களை ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்கள் எல்லாரும் கொடுத்த ஒரு அன்புக்கு ஒரு thanks சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு இவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் எத்தனையோ தியேட்டர்ஸ் போயிட்டு வந்துட்டுருக்கோம். இந்த பாஸ்ட் வீக் ஃபிலிம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ரொம்ப நர்வஸாக என்டர் ஆகும்போது என்ன என்ன நினைப்பாங்க, என்ன ரியாக்ஷன் இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக எல்லாரும் வெளியில் வந்து சொல்கிறது ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஹார்ட் ஃபெல்ட் மூவி, ஒரு ஃபேமிலியாக எல்லாரும் என்ஜாய் பண்ணோம். அண்ட் எங்கள் வீட்டில் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி ஒரு ரிலேட் ஆகிற ஒரு படத்தை என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம் தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அண்ட் I think என்னோட கேரக்டர், அம்பிகாவோட கேரக்டர் வரும்போது நான் ரொம்ப நினச்சிட்டு இருந்தேன், எப்படி இது பண்ணுறது, எதுவுமே சொல்லாமல் ஒரு சைலன்ஸ்லேயே அவ்வளோ காட்டணுமே, எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். I think most of the inputs Shanmugam sir கொடுத்ததுல தான் I think I could do something like that. So thank you so much, sir, for giving me this opportunity and believing in me that I could do something like this. And அதுக்கப்புறம் I think definitely Meenakshi, after seeing your performance, I was like, I totally forgot <laughs> that you are my sister and like you were part of the movie. I was transported to that world instantly. So it was a wonderful performance to watch. And அதுக்கப்புறம் I think the two constants in the movie, என்ன சொல்கிறது, ஒரு எங்கேயுமே உங்களை let down பண்ணாமல் எல்லா இடத்துலையும் I think they've given the best of best பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம். I think Aruldas sir, அப்புறம் முருகானந்தம் சார், உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு I think my whole family எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்கன்னா, ஓகே, எங்கள் வீட்லையும் இந்த மாதிரி இருக்காங்க, அவங்க கூட்டிகிட்டு வந்து கண்டிப்பாக இந்த மூவி காமிக்கணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் I think one actor that I learnt a lot from and who always says, ஒரு ஆக்டராக இருக்கும்போது நீங்கள் you should not be choosing, நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன், அந்த மாதிரி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. And he also believes that ஒரு ஆக்டருக்கு she should have like a library of work around her. And அப்படி அவங்க கொடுத்த பர்ஃபார்மன்ஸ் லைக் வெரி இன்னோசென்ட்டாக நீங்கள் பண்ணுறது அப்படியே like all the girls will be crushing over you, sir. So அந்த இதில் I just loved your performance very very much in the movie. And I think நாங்கள் தியேட்டர் விசிட்ஸ் போகும்போது everybody, there were certain areas, அதில் எல்லாருமே they had a big smile on their face. அது எந்தெந்த இடத்துலனா எப்போ எப்போ மியூசிக் ஸ்டார்ட் ஆகுதோ, சாங் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ தான். So I think Shaan sir, நான் சொல்ல தேவையில்லை, எல்லாரும் everyone's praising your work so much. And இப்போது மியூசிக் I think எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்கும் ரீச் ஆகிடும். பட் I think lyrics ஒரு சில என்ன சொல்கிறது, ஒரு சில ஏஜில் தான் நாங்கள் லிரிக்ஸ் என்ன எழுதியிருக்காங்க, அது நம்ம லைஃப்பில் இப்படி நடக்குது, அதை கேட்டுட்டு நாங்கள் we react இல்லையா? ஸோ அந்த இடத்துல I think மோகன் சார் எப்போவுமே உங்கள் லிரிக்ஸ் கேட்கும்போது we all start thinking about our memories of past. So All in all, இந்த என்டையர் டீமுக்கு, இந்த மூவி பண்ண ஒரு ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுத்த ப்ரொடியூசர்ஸ்க்கு like big thanks, Dheeraj sir. And இந்த ஃபிலிமை டிஸ்ட்ரிபியூட் பண்ண சக்தி films, thank you so much. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். If you like, please உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க and please encourage more and more people to come watch our movie. Thank you.